kovai பெரிய கடை வீதியில் உள்ள பூம்புகார் கைவினை பொருட்கள் விற்பனை அங்காடியில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு கிருஷ்ண தரிசன கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கோவையில் ஆண்டுதோறும் பண்டிகை காலங்களில் பூம்புகார் சார்பில் விற்பனை கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டும் கிருஷ்ண தரிசனம் கண்காட்சி மற்றும் விற்பனை செப்டம்பர் ஆறாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் கிருஷ்ணரின் திருவுருவம் கொண்ட பஞ்சலோகம், பித்தளை, சந்தனமரம், கருப்பு மற்றும் வெள்ளை உலோக சிலைகள், தஞ்சை ஓவியங்கள், காகித கூழ், களிமண் பொம்மைகள், துணி பொம்மைகள், கொண்டப்பள்ளி பொம்மைகள், நூக்கமர உட்பதிப்பு வேலைப்பாடு, பட்டு துணியில் வரைந்த ஓவியங்கள் மற்றும் எண்ணற்ற பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. பூம்புகார் பொறுப்பு மேலாளர் ஆனந்தன் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். நான் நம்ம kovai பூம்புகார் வ வழக்கம் போல் இந்த வருஷம் கிருஷ்ண தரிசனம் அப்படிங்கிற பேரில் புதுசாக கண்காட்சி ஆரம்பித்து விற்பனை தொடங்கியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கைவினை கைவினை கலைஞர்கள் செஞ்ச பேப்பர் மெஸ்ஸில், வுட்டில், ப்ராஸில், பிரான்ஸில் மற்றும் பலவிதமான மெட்டீரியலில் செஞ்ச கிருஷ்ணர்லாம் விற்பனைக்கு வச்சுள்ளோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கைவினைகள் அவங்களுடைய அவங்க கஷ்டப்பட்டு செஞ்சு நம்ம விற்பனைக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். இது வந்து நம்ம வந்து விற்பனை செஞ்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு வருஷமுமே வந்து நம்ம kovai பூம்புகார் வந்து கிருஷ்ண தரிசனங்கிற பேரில் விழா விழா காலங்களில் அந்தந்த விழாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து விற்பனை தொ தொடங்குவோம். இப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்தி வரதுனால கிருஷ்ணருக்கான எக்ஸிபிஷன் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து பொதுமக்கள் வந்து வாங்கி பயன்பெற்று அந்தந்த ஆர்டிசானுக்கு பயனடைய மாதிரி வந்து வாங்கி பெ பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புது அறிமுகமாக பார்த்தீங்கன்னா பிராஸில் லைட் வெயிட்டில் கிருஷ்ணர் வந்திருக்கு. இதுதான் இந்த வருஷம் புது அறிமுகம். அது இல்லாமல் வுட்டில் வந்து வந்திருக்குங்க. வுட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெயிட் கம்மியாக ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியான கிருஷ்ணர்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து ம பொதுமக்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோள். ஏன்னா இது வந்து அவங்களுடைய அந்த செய்யக்கூடிய ஆர்டிசானில் வந்து நம்ம என்கரேஜ் பண்ணுறதுங்க என்ன, இந்த மாதிரி பொருட்களை வாங்கும்போது அவங்கள வந்து நம்ம கண்டிப்பாக என்கரேஜ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து பொதுமக்கள் கண்டிப்பாக வந்து பார்த்து அதோடைய விவரங்கள்லாம் நாங்கள் கண்டிப்பாக வரும், நீங்கள் வந்து வாங்க வரும்போது சொல்லுவோம். நீங்கள் கேட்டு பயன பயனடையும் மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கிருஷ்ண தரிசன கண்காட்சியில் கிருஷ்ணரின் உருவங்கள் பல உலோகங்களில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய ஏற்ற வகையில் உள்ளன. இந்த கண்காட்சியில் விற்பனை செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் பத்து சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது என்றார்.